அண்ணி பாப்பா இல்லாம வீடே வெறுமையா இருக்கு. ஒன்னா வாழணும். ஜோதிகா பத்தி கார்த்தி ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காரு. சூர்யாவும் ஜோதிகாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. அவங்க கோலிவுட்டோட சூப்பர் ஜோடிகள்ல ஒன்னா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் மும்பைல செட்டில் ஆயிட்டாங்க. அதை வச்சு பல பேரு பல கதைகளை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்ல அப்படிங்கறத சம்பந்தப்பட்டவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. இந்த நிலையில கார்த்தி கொடுத்த பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல சூர்யாவும் ஜோதிகாவும் சேர்ந்து நடிச்சப்போ அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் நாளடைவுல காதலா மாறுச்சு. பல வருஷங்கள் எந்த சர்ச்சையிலையும் சிக்காம தீவிரமா காதலிச்சாங்க. அவங்க காதல வீட்டுல சொன்னப்போ சிவகுமார் கடுமையா எதிர்த்தாரு. ஆனா சூர்யா காதல்ல உறுதியா நின்னாரு. அதன் காரணமா போன ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தியா அப்படிங்கிற மகளும் தேவ் அப்படிங்கிற மகனும் அவங்களுக்கு இருக்காங்க. கல்யாணமாகி குழந்தை பிறந்ததால சினிமாவில இருந்து கொஞ்சம் வருஷங்கள் ஒதுங்கி இருந்தாங்க ஜோதிகா. பின்னாடி முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. மறுபடியும் நடிக்க வந்ததுக்கு சூர்யா முழு சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னும் அவர் மாதிரி ஒரு கணவரை எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு பல தடவை நெகிழ்ச்சியோட சொல்லியிருக்காங்க ஜோதிகா. சூர்யா ஜோதிகா பத்தி பல மேடைகள்ல அப்படிதான் பேசியிருக்காரு. தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய ஜோதிகா இப்ப முழுக்க முழுக்க ஹிந்தியில தான் இருக்கிறாங்க. இதன் காரணமா தன்னோட அம்மாவுக்காகவும் கணவர் அப்புறம் குழந்தைகளோட கடந்த சில காலமாவே மும்பைல செட்டில் ஆயிட்டாங்க. அப்பப்போ சென்னைக்கு வந்துட்டு போறாங்க. அவங்க மும்பைக்கு குடிபெயர்ந்ததை வச்சு ஏகப்பட்ட கதைகள் கட்டவிழ்க்கப்பட்டுச்சு. அதை ரெண்டு பேருமே திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. அதுலயும் ஜோதிகா மறுபடியும் நடிக்க வந்தது சிவகுமாருக்கு பிடிக்கல. அதனாலதான் அதுதான் மோதலோட முதல் புள்ளி அப்படின்னு எல்லாம் ஒரு தரப்பினர் பேசினாங்க. அதை மறுத்த அவங்க தான் மறுபடியும் நடிக்க வந்தது என்னோட மாமனாருக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நெத்தியடியா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள மோதல் அப்படின்னு தொடர்ந்து பேசுறாங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்தினர் அவங்களோட வாழ்க்கையிலயும் சந்தோஷத்திலயும் கவனம் செலுத்தி நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகரும் சூர்யாவோட தம்பியுமான கார்த்தி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி ஒண்ணு திடீர்னு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த பேட்டியில அவரு, அண்ணி ஜோதிகாவும் பாப்பாவும் மும்பைக்கு போயிட்டு வந்தா வீடே காலியா இருக்கும். அப்படி வீட்டுல இருக்கவே முடியாது. எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் சந்தோஷமா இருக்க முடியும். கூட்டு குடும்பம் அவ்வளவு அழகா இருக்குது. முக்கியமா குழந்தைகள் வளர்றதுக்கு அதுதான் அழகான விஷயம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறப்போ என்னோட நண்பர் அவரோட மனைவி குழந்தைகள் அவ்வளவுதான் இருப்பாங்க. அந்த குழந்தை எப்பவுமே அப்பா முகத்தையும் அம்மா முகத்தையும் மட்டும்தான் பாக்கும். விட்டு கொடுத்து வாழ தெரியல. எதுவா இருந்தாலும் தனக்கு மட்டுமே வேணும் அப்படிங்கிற மனப்பான்மையில இருக்குது. கூட்டு குடும்பத்துல அந்த பிரச்சனை கிடையாது. என்னோட தங்கச்சி குழந்தையோட சூர்யாவோட பொண்ணு விளையாடுவா. வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது தியா சாப்பிடணும் அப்படின்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவா. ஏன்னா கொடுக்கறதுக்கு அங்க ஆள் இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும். ஆனா அப்படி செய்யறப்போ அது ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.